குரு வணக்கங்கள், வாழ்க வளமுடன். Aksara Annamalai நேயர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்க டிஎன்ஏ பிரசன்னம் மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் சுப்ரஜா சுரேஷ். இன்னைக்கு ஒரு முக்கியமான மாத பலன்கள். ஏன்னா சூரியன் மாசி மாதத்திலிருந்து பயிற்சி பெறுகிறனால இந்த மாதம் உங்களுக்கு மாசி மாத பலன்களை பற்றி சொல்ல வந்திருக்கு. இது ஒரு ஒரு ஸ்பெஷலான மாதம். இது வந்து ஒவ்வொரு ராசிகளுக்கு எப்படி பயிற்சி ஆகி அது வந்து என்னென்ன மாதிரியான ஆதிபத்தியங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறத நான் சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி வந்து இந்த மாசி மாதத்துல முக்கியமான தருணங்கள் என்ன அப்படின்னா, வருகிற பிப்ரவரி பதினைந்தாம் தேதி உங்களுக்கு மகா சிவராத்திரி நடக்க போகுது. ஸோ கண்டிப்பா வந்து சிவனோட பக்தர்களுக்கு ஒரு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து மகா சிவராத்திரி அப்போ வந்து ஒவ்வொரு வருடமும் இதை வந்து ஒரு பிரம்மாண்டமா வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த காலகட்டத்துல நம்மளுடைய ஆசைகள் என்ன அப்படிங்கிறத நீங்க வந்து அந்த மாலை ஆறு மணிலிருந்து அதிகாலை ஆறு மணி வரைக்கும் நடக்கக்கூடிய அந்த எல்லா அந்த சிவராத்திரிங்கிற அந்த ஒரு விஷயத்துல நீங்க ஆசைப்பட்டு நீங்க சிவனிடம் நீங்க கேட்கும் போது எல்லா பிராப்தமும் நடக்கும். அடுத்ததா வந்து மார்ச் மூணாம் தேதி வந்து உங்களுக்கு சந்திர கிரகணம் நடக்க போகுது. ஸோ இந்த சந்திர கிரகணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாலை நேரத்துல இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த காலகட்டத்துல உணவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் யாருக்காவது வந்து பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னா சுயஜாதகத்தை பார்த்து நீங்க தெரிந்து கொள்வது ரொம்ப நல்லது. அடுத்ததா மார்ச் ஆறாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க போகுது. ஸோ இந்த மாதிரியான முக்கியமான தருணங்கள் எல்லாமே வந்து இந்த மாசி மாதத்துல நடக்க போகுது. ஒவ்வொரு விஷயங்களும் வந்து நம்ம பார்க்கும்போது என்னென்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து ராகு கொடுப்பாருன்னு பார்க்கலாம். ஏன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்னாம் வீட்டுல ராகு இருக்கிறார். ஸோ இவர் தான் முக்கியமான ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா கிரகங்களும் சூரியனா இருக்கட்டும், சந்திரன் அப்பப்ப ரெண்டரை நாட்களுக்கு ஒருக்கா வந்து மாறிக்கிட்டே வருவாரு. பட் இப்போ வந்து கும்பத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்ல முடியும் சந்திரன். அடுத்ததா வந்து சுக்கிரனா இருக்கட்டும், புதனா இருக்கட்டும், குருவா இருக்கட்டும். குரு வந்து ஆல்ரெடி வந்து பார்வை செலுத்துகிறார். அப்போ கேதுவும் வந்து பார்வை செலுத்துகிறார். சமசப்தம பார்வை கேதுக்கு இருக்கு. இதெல்லாமே வந்து கிரகங்கள் ஒருங்கிணைத்து பதினொன்னாம் இடத்திலிருந்து இந்த மாசி மாதம் நமக்கு நடக்க போகுது. இந்த உலகத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னா, சனி பன்னெண்டாம் இடம் மாறும்போது நிறைய நிலச்சரிவுகள். அப்போ உங்களுக்கு வந்து இந்த நிறைய பிரளயம், அரசியல் மாற்றங்கள், பெரிய பெரிய அரசியல் தலைவர்களுக்கு எல்லாமே வந்து ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய ஒரு மாதம் இந்த மாசி மாதம் சொல்லலாம். ஏன்னா வந்து நம்ம ஃப்ளைட் கிராஷ் எல்லாம் ஆச்சு பார்த்தீங்களா? அப்போ வந்து சிம்மத்துல தான் வந்து சூரியன் இருந்து கேதுவும் சூரியனும் சேர்ந்து ராகுவை பார்க்கும்போது பெரிய ஃப்ளைட் கிராஷ் எல்லாம் நம்ம பார்த்தோம். பட் அதே சூரியன் இப்போ ராகுவோட இணையும் போது இந்த மாதிரியான இயற்கை சீற்றங்கள், அப்போ ட்ரெயின் ப்ராப்ளம், அதாவது என்னன்னா ட்ரெயின் கிராஷ், ரயில் விபத்துக்கள் நடக்கும். ஏன்னா ராகு அப்படிங்கிறது ரயிலை குறிக்கும். அதே மாதிரி விமானம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் திரும்பவும் ஒரு பெரிய பிரளயம், ஒரு பெரிய ஆபத்துக்கள் நிறைய நடக்கிறதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்புகள் இருக்கு. சூரியன் அப்படிங்கிறது அரசியல் தலைவர்களை குறிக்கும். அப்போ நம்மளுடைய பெரிய பெரிய அரசியல் தலைவர்களுக்கு உண்டான எல்லா பிரச்சனைகளும், ஏன்னா புதன் அங்க வந்து வக்கரமாவும் ஆக போறாரு. அப்போ மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட கம்யூனிகேஷன், மீடியா, அப்போ போன், இதெல்லாமே வந்து புதனை குறிக்கும். அந்த இடத்துல வந்து ராகுவோட சேர்ந்து வக்கரமாகும் போது நிறைய ஆப்போசிட்டான விஷயங்கள் நிறைய பேரோட சொல்லுவாங்க தெரியுங்களா, வண்டவாளம் தண்டவாளம் ஏறுது அப்படிங்கிற எல்லாத்தோட ரகசியங்கள் வெளியே வர போகுது. அப்ப இந்த கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாருமே வந்து இந்த பண பரிமாற்றம், இந்த பிரச்சனைகள், அவங்களுடைய பர்சனல்ல நடந்த பிரச்சனைகள் எல்லாமே வெளியே வந்து நிறைய வக்கரங்கள் செய்த ப்ராப்ளம் எல்லாமே எல்லாமே வெளியே வரும். ஸோ இந்த மாதிரியான காலகட்டத்துல சூரியனே வந்து ராகு விழுங்கும் அப்படிங்கும்போது அரசியல் சம்பந்தப்பட்ட எல்லா மாற்றங்கள், அந்த மாற்றங்கள் வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னா கண்டிப்பா அந்த மாற்றம் நல்லதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து இந்த மாசி மாதம் நடக்க போகுது. அப்போ புதன் வக்ரம் அந்த இடத்துல குருவும் இருக்கிறனால இருக்கிற வீட்டை குரு கெடுப்பாருன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மீடியா சம்பந்தப்பட்ட எவ்வளவு பிரச்சனைகளை கொடுப்பாருன்னு மட்டும் பாருங்க. அப்ப யாருக்கெல்லாம் இதெல்லாம் பாதிக்கும், யாரெல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கறது எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். அதே மாதிரி வந்து அயல் நாட்டுல, அதாவது காற்று ராசி கும்பம் அப்படிங்கறதுனால சோ இந்த மேற்கு சம்பந்தப்பட்ட எல்லா நாடுகளும் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ல மாட்ட போகுது. சோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முடிந்த அளவுக்கு எந்த ஒரு ரகசியங்களையும் ரகசியமா வைத்துக் கொள்ளுங்க. அது யார்கிட்டயா ஷேர் பண்ணி, அது நல்ல ரகசியங்களா இருந்தா பிரச்சனை கிடையாது. ஆனா உங்களுடைய தேவையில்லாத விஷயங்கள் வெளி வரக்கூடிய ஒரு தருணமா இருக்கிறதுனால முக்கிய அளவுல நீங்க ஜாக்கிரதையா இருக்கிறது இந்த காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லாட்டி வந்து ராகு வந்து பிரம்மாண்டம், Rahu equal to hundred percent பிரம்மாண்டம், தௌசண்ட் பர்சன்டேஜ் பிரம்மாண்டம். அவர் ஒரு சின்ன ஒரு காய நகர்த்தினா அந்த விளைவுகள் வந்து ரொம்ப பெருசா இருக்கும். அப்போ கால புருஷனோட வீட்டுல பதினொன்னாம் வீடு அப்படிங்கும்போது பதினொன்னு பன்னெண்டையும் கனெக்ட் பண்ணுங்க. சனி பன்னெண்டுல இருக்காரு. அப்போ எவ்வளவு விரயங்கள், அப்போ விரயங்கள் வந்து உலகளாவிய விஷயங்கள் வந்து பட்ஜெட் எல்லாம் போடுறாங்க பாத்தீங்களா. அப்போ வந்து என்னன்னா குரு பார்வை படும் போது அப்போ இப்ப கொஞ்சம் நகை கம்மியா இருந்தாலும் கூடிய விரைவில் எல்லாமே ஜாஸ்தியா போகுது, எல்லாமே பிரம்மாண்டமா மாறப்போகுது. அப்போ இந்த காலகட்டத்துல வந்து நம்ம சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஸோ இந்த எல்லா விஷயங்களையும் கனெக்ட் பண்ணி தான் வந்து இந்த மாசி மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. மேஷம்லேருந்து மீனம் வரைக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். துலாம் ராசி மற்றும் லக்னக்காரர்களோட Maasi matham ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஓகே, சூப்பரா இருக்க போகுது இந்த சனி பயிற்சி, வேற லெவல்ல இருக்க போகுது அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா நான் இருக்கிற ஒரு பேட் சைடை மட்டும் இப்போ நான் சொல்லிடுறேன், அப்புறம் குட் சைடு நான் சொல்லிடுறேன். ஓகே, எந்த மாதிரியான விஷயங்கள் இந்த டைம்ல நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெல்த் ஹெல்த் அப்படியே தொடுவார் நம்மளுடைய சனி ஆறாம் இடத்துல இருந்து. அப்ப ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல பெரிய அலைச்சலும் உளைச்சலும் மன உளைச்சலும் கொடுப்பாரு. தூங்கவே முடியாது, தூக்கத்தை கெடுத்துருவாரு. துலாம் ராசி லக்னக்காரர்களுடைய இப்ப எல்லாமே கேட்டீங்கன்னா ஆமா இது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தேவையில்லாத ஸ்ட்ரெஸ், குழப்பங்கள் இந்த டைம்ல கொடுப்பாரு நம்மளுடைய சனி பகவான். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்னாதிபதியும் சரி எட்டு அதி அதிபதியும் சரி ஐந்தாம் இடத்துல போய் உட்காந்துக்கிட்டாங்க. அப்போ வந்து என்ன அப்படின்னா நம்ம ஸ்ட்ராங்கா அப்போ வந்து என்ன அப்படின்னா பதினொன்னாம் அதிபதி உங்களோட பாதகாதிபதியும் போய் எங்க போய் உட்காந்துருக்காரு, ஐந்தாம் இடத்துல. ஒருவேளை வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பாதக ஸ்தானத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகளோ உங்களுடைய கணவன்மார்களோ உங்களுடைய அம்மாவோ அப்பாவோ அவங்க மூலியமாக சில பிரச்சனைகள், தடைகள் இதெல்லாமே இருக்கும். இந்த காம்பினேஷன் எல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான காம்பினேஷன்ஸ் இருக்கக்கூடிய பர்சன்ஸ் கிட்ட எல்லாம் இப்போ கொஞ்சம் அமைதியா இருந்து குடும்பத்துல வந்து நம்ம விளக்க முடியாது, அமைதியா இருக்கணும். ஆனா வெளி வட்டாரங்கள்ல இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள்ல இருந்து கொஞ்சம் விலகி இருக்கும்போது நமக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். முக்கியமா வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவே வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, அதுவே வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல போய் ராகுவோட இருக்கும்போது ஃபுட்டுனால வந்து சில அலர்ஜிஸ் இதெல்லாமே வந்து இந்த காலகட்டத்துல துலா ராசி லக்னக்காரர்களுக்கு வந்து இருக்கும். அப்ப ஆன்மீக பயணங்கள் ஆன்மீக பயணங்கள் நிறைய இருக்கும். சில விஷயங்கள் தடையாக இருந்தாலும் விடாமுயற்சி அந்த சனியோட ஒரு இதெல்லாம் இருக்கு, சனியோட வீடு அப்படிங்கிறனால எல்லாமே நல்லது நடக்கும். அப்ப நான்காம் இடத்துக்கு உரியவர் வந்து வீடு வீடு சம்பந்தப்பட்ட கடன் அந்த ஒரு விஷயத்த வந்து அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், அப்படி இல்லாட்டி வந்து ஆஹ் ஒரு வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள். அதாவது நாலு ஆறு, ஸோ நாலுக்கும் ஐந்துக்கும் உரிய சனி ஆறாம் இடத்துல இருக்கும்போது லோன் போட்டு வாங்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே துலாம் ராசி லக்னக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அப்போ வந்து உங்களுடைய ஜனன கால ஜாதகத்துல சனி எங்க இருக்காரு, ராகு எங்க இருக்காருன்னு பாத்துக்கோங்க. அதோட ஆதிபத்தியம் மூலியமாக இந்த காரகத்துவங்கள் நடக்கும். அப்ப நடக்கும்போது பொது பலன்களா வந்து இந்த காலகட்டத்துல நீங்க வண்டி வாங்குவீங்க சொன்னீங்க அப்படின்னா அந்த இடத்துல சனி மூணாம் இடத்துல இருந்தா டூ வீலர் வாங்குவீங்க லோன் போட்டு. ஸோ நான்காம் இடத்துல இருக்கிற சனி ஆறாம் இடத்துல இருந்து ஃபோர் வீலர் வாங்குவீங்க. இது வந்து அது அதோட அடிப்படையில நம்ம சொல்லுவோம். அப்ப ஏழுக்குரியவர் போய் ஐந்துல இருக்காரு. அப்போ வந்து என்ன அப்படின்னா ஸோ ரெண்டு ஏழுக்குரியவர் வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது கணவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கோவில், ஒரு டிராவலிங், ஒரு கோவில் வந்து அவங்கள கூட்டிட்டு போறது. ஏன்னா நீங்க பெண்களா இருந்தீங்க அப்படின்னா கணவன், கணவனா இருந்தீங்க அப்படின்னா பெண்கள், மனைவிமார்கள். ஸோ இவங்களை எல்லாத்தையுமே கூட்டிட்டு போய் கோயிலுக்கு போறது, ஆன்மீக ட்ரிப்ஸ், இது எல்லாமே வந்து உங்களுக்கு நடக்க போகுது. அதே மாதிரி வந்து புதனும் அங்க இருக்கும்போது நிறைய பயணங்கள் நடக்கும்.
ஸோ நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே நீங்க வந்து சரி செய்துக்கோங்க. நல்ல விஷயம் என்ன அப்படின்னா தொழில் மாற்றங்கள், புது புது தொழில்கள் இதெல்லாமே நடக்க போகுது. ஸோ மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு வக்கரமா இருந்து இந்த ஜூனுக்கு அப்புறமா அடுத்த மாதத்துக்குள்ளால வந்து வக்கரம் நிவர்த்தி ஆகும்போது என்ன அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆன்லைன் மூலியமாக ஒரு புது தொழில். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைவேட் இதில் வந்து தன்னுடைய பொருட்களை விற்கிறதுக்கெல்லாம் ட்ரை ட்ரை பண்ணுவீங்க. அவங்களுக்கு எல்லாமே சூப்பராக நடக்க போகுது இந்த காலகட்டத்தில். அப்போ துலா ராசி லக்னக்காரர்கள் வந்து உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கணவன் மூலியமா உங்களுக்கு ஆதாயம், உங்கள் மூலியமா கணவருக்கு ஆதாயம், மாற்றி மாற்றி ஹெல்ப் பண்ணிக்குவீங்க. குழந்தைகள் படிப்பு அருமையா இருக்க போகுது. கொஞ்சம் மந்தத்தன்மை காமிச்சாலும் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தூக்கத்தையும் நிம்மதியும் கொஞ்சம் கெடுப்பாரு. அதே மாதிரி ஃபுட்டில் வந்து பாய்சனிங் ஆகாத ஃபுட், உங்க உடம்புக்கு ஏற்ற ஃபுட்டை மட்டும் நீங்க சாப்பிடுங்க. ஸோ முருகன் வழிபாடு உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு மாற்றத்தை தரும்.